ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய வீடியோ எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வரீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே பார்த்துட்டு போகாமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி என்ன தலைப்பில் வீடியோ பார்க்க போகிறோம்னா, அது கோபத்தில் இருக்கும்போது செய்ய செய்யக்கூடாதவை அப்படிங்கிறது, என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். சரிங்களா? இப்போ நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனையால் கோபமாக இருக்கும், ஏதோ சண்டை வந்துருச்சு அப்படிங்கிறம்போது என்ன பண்ணுறோம், தேவையில்லாத வார்த்தைகளை, அதாவது த தேவையில்லாத மற்றவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? அவங்க என்ன தான் பேச்சு பேசினாலும், என்ன ஏதோ எப்படி பேசினாலும் சரி, தேவையில்லாத வார்த்தைகளை பேசிடக்கூடாது. ஏன்னா அப்படி பேசிட்டோம்னா, ஒரு வார்த்தையை விட்டுட்டோம்னா அதை திரும்ப பெற, அதனால தேவையில்லாத பிரச்சனை வரும். அது அப்படியே அந்த உறவு முறியக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும். இப்போ ஒரு சில சூழ்நிலை என்ன பண்ணுவோம், திரும்ப கொஞ்ச நாள் சண்டை போட்டு கொஞ்ச நாளில் திரும்ப பேசுகிற மாதிரி சூழ்நிலை அமையும், அப்போ பேசிடுவோம். அப்படி இருக்கும்போது அந்த சண்டை டயத்தில் என்ன பண்ணணும், கொஞ்சம் அமைதி பொறுமையாக இருந்துக்கணும். கொஞ்சம் பேச்சு நிதானமாக இருக்கணும். நிதானமாக இருந்துட்டோம்னா சண்டையும் குறைஞ்சிரும், நம்ம வார்த்தைகளையும் விட மாட்டோம். அது ஒரு இது. அப்புறம் என்ன அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு டென்ஷன் ஏற்கனவே பயங்கர பிரச்சனையாக இருக்குது, சண்டை நம்ம வீட்டிலேயே சண்டை வருது அப்படின்னா நம்ம எதிர்த்து எதிர்த்து பேசக்கூடாது. அவங்க ஒன்று சொல்ல நம்ம ஒன்று சொல்ல எதிர்த்து எதிர்த்து பேசணும்னா அது தேவையில்லாத பிரச்சனை கூட பெ சண் சின்ன சண்டை வந்து பெரிய சண்டையில் போயிடும். நம்ம பொறுமையாக இருந்துக்கணும். அவங்க ஒன்று சொன்னால் சரின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்து அந்த பொறுமை அந்த டயத்தில் இருந்துட்டு அவங்க சமாதானமாக கோவம் இல்லாமல் இருக்கிற டயத்தில் வந்து நம்ம சொல்லணும், என்னை இப்படிலாம் பேசுனீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா, அந்த டயத்தில் இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அட்வைஸ் பண்ணோம்னா அவங்க புரிஞ்சுக்குவாங்க. சரிங்களா? நம்ம அவங்களும் பேச நம்மளும் ஒன்று பேச பேசிக்கிட்டே இருந்தோம்னா சண்டை பெருசாயிரும். அப்போ நம்ம உங்கள்கிட்ட கோவத்தை குறைக்கணுமா, அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது வேலைகள் இருக்கும்ல, இப்போ வீட்டு வேலைகள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த வேலைகளை ஏதாவது அந்த கோவத்தை பூரா அதில் கா வேலைகளை காட்டுங்க. இப்போ வீட்டு வேலை இருக்குது, இப்போ மற்ற வேலைகளுக்கு, அதாவது ம வெளியாளுகள் மேலே அந்த கோவத்தை காட்டக்கூடாது. வேலைகளில் காட்டோம்னா வேலையும் நம்மளுக்கு முடிஞ்சிடும், அதாவது கோவமும் குறைஞ்சிரும். நான்லாம் அப்படி தான். இப்போ எனக்கு ஏதாவது கோவமாக இருக்குது, ஏதாவது பயங்கர டென்ஷனில் இருக்கேன் அப்படின்னா அதை நான் வெளியில் ஆளுக காட்டினோம்னா அவங்க என்ன அவங்க அதனால தேவையில்லை அவங்களுக்குள்ளே நம்ம மனஸ்தாபம் ஏற்பட்டுரும். அப்புறம் அவங்களுக்கும் நம்மளுக்கும் ஒரு பிரிவு ஏற்பட்டுரும். அப்படிங்கும்போது என்ன பண்ணுவேன் நான், கோவமாக இருக்கேன்னா யார்கிட்டையுமே பேச மாட்டேன், அமைதியாக இருப்பேன். முடிஞ்ச அளவு அமைதியாக இருப்பேன். அதுக்கு மேலே என்னால் முடியலைன்னா வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். வீட்டு வேலைகளை என்ன கஷ்டமான வேலை இருக்கோ அந்த கஷ்டமான வேலையில் கவனத்தை செலுத்திட்டோம் அப்படின்னோம்னா அதில் வந்து அந்த கோவம் பூரா குறைஞ்சி போயிடும். வேலை செஞ்சு முடிக்கும், கோவமும் குறைஞ்சி போயிடும். அப்புறம் என்ன பண்ணணும், நல்லா மியூசிக் கேளுங்க. அதாவது ஏதாவது நம்ம நம்மளுக்கு மனசு மனசுக்கு பிடிச்ச பாட்டு ஏதாவது நல்லா நம்மளுக்கு பிடிச்ச பாட்டுகளை ஏதாவது கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா அதனாலையும் கோவம் குறையும். அப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ பேசாமல் படுத்து தூங்கிடணும். அதாவது ஒரு டென்ஷனாக இருக்குது, கோவமாக இருக்குன்னா யார்கிட்டையும் எதுவும் பேசாதீங்க. நீங்கள் பேசாமல் எந்த ஒரு தொந்தரவு இல்லாமல் ஏதாவது ஒரு இடத்துல போய் வீட்டில் நல்லா பாதுகாப்பாக படுத்து தூங்கிடுங்க. கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி எந்திரிச்சிங்கனாவே அந்த பிரச்சனை எல்லாமே, அந்த சண்டை எண்ணம், அந்த நினப்பு எல்லாமே அப்படியே குறைஞ்சி போயிடும். அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ வந்து இப்போ சண்டை வருது அப்படின்னா அங்கனக்குள்ளேயே நிற்கக்கூடாது. இப்போ சண்டை ஒரு இடத்துல போட்டுகிட்ருக்காங்க, சண்டை வருது, நம்மளும் பேச வேண்டிய சூழ்நிலை அமையுது அப்படின்னா நம்ம பேச அப்படியே எதுக்கெடுத்தாலும் பேசாமல் அமைதியாக போகணும்னு சொல்லலை. பேச வேண்டிய விஷயங்கள பேசணும். தப்புனா தப்பு, அதை பேச வேண்டியதை மட்டும் சொல்லணும். தேவையில்லாத அவங்க ஒரு வார்த்தை அசிங்கமாக விட நம்மளும் விட அது தேவையில்லாத பிரச்சனை பெரிய பிரச்சனையாகி போயிடும். அப்படிங்கும்போது அந்த இடத்துல நம்ம பொறுமையாக போயிடணும். அந்த இடத்துல நிற்கக்கூடாது. நின்று அந்த இடத்த விட்டு நம்ம கிளம்பி போயிடணும். போயிட்டு கோவம் குறைஞ்சதுக்கப்புறம், கோவம் இல்லாமல் இருப்பாங்கள்ல, அந்த டயத்தில் வந்து நம்ம பேசணும். சரிங்களா? அவங்கள்ட்ட இப்படி இப்படி பண்ணாதீங்க, இதெல்லாம் நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா அவங்களுக்கே புரிஞ்சுக்கும். சரிங்களா? அப்படிங்கும்போது கோவமாக இருக்கும்போது எந்த.